வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு 3 வகையான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை சூப்பு, ரெண்டாவது முருங்கைக்கீரை கருவேப்பிலை சூப்பு, ரெண்டாவது பூண்டு சூப்பு. இது மூணும் பார்த்திங்கன்னா உடல் எடை நல்லா கண்ட்ரோல் பண்ணும், சுகரும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், உடலில் தேவையில்லாத கொழுப்புகள் இருந்தாலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா அதிகரிக்கும். சளி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த 3 சூப்பை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பிரச்சனை சரியாகும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உண்மையான முருங்கைக்கீரை கருவேப்பிலை ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு, அதாவது ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடி அளவுக்கு நல்லா இளம் முருங்கைக்கீரையாக எடுத்துக்கலாம். ரொம்ப முத்துனதாக இல்லாமல் கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. குச்சியோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா குச்சியிலையுமே நல்லா நிறைய சத்துக்கள் இருக்கும். அதனால் குச்சி இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் ரொம்ப முத்தல் இல்லாமல் இலசாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். கொதி வர ஆரம்பிக்கையில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகு சீரகம் பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்சா சுத்தமான மஞ்சத்தூள், கடையில் வாங்கினது யூஸ் பண்ண வேணாம். அதில் வந்து கெமிக்கல்லாம் சேர்த்துருப்பாங்க கலருக்காக. அதனால் அது வந்து எப்பயுமே யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலே வந்து ஒரு 1/2 கிலோ மஞ்சள் வந்து வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வரும். ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா வீட்டில் பண்ணையில் நம்ம அந்த மருந்தெல்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் சீக்கிரமாகவே வண்டு வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணணும். இதுவே கடையில் இருக்கிறதா இருந்தால் அவங்க வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்க. அதனால் வந்து நம்ம அது உணவில் சேர்த்துக்கவும் கூடாது. அதனால் அது ரொம்ப நேரம் ரொம்ப நாள் ஆனாலும் வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நம்ம வீட்டில் அரைக்கிறது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து அரைச்சி பயன்படுத்துங்க மஞ்சத்தூள். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வருது இல்லையா? அந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சோம்னா அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா தண்ணியில் இறங்கும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே அந்த சிம்மிலே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கருவேப்பிலை முருங்கைக்கீரை போட்ட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும், ரத்த அழுத்தம் குறையும், இரும்புச்சத்து வந்து நல்லா அதிகரிக்கும், ரத்தம் வந்து உடம்புல இல்லை, ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு வாரம் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு போல் பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் லைட்டாக லெமன் ஜூஸ் கூட கலந்து குடிச்சிங்கன்னா உடல் எடை சூப்பராக குறையும். 48 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறையும். உடம்புல உள்ள கெட்ட அழுக்கு, குடல் வந்து நல்லா சுத்தம் பண்ணும். அழுக்குகள் வந்து வெளியேறிடுச்சுனாலே உடல் எடை வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். இதோட முருங்கைக்கீரை கருவேப்பிலை ஜூஸோட பெனிஃபிட் என்னங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து சூடானதும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ 2 டம்ளருங்கிறது கரெக்டாக உங்களுக்கு வந்து 250 ml தண்ணி பிடிக்கும். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சூடாக ஆரம்பிக்கவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது பிடிச்சிங்கன்னா ஒரு புடி வரும், அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியில் பாதி சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். இந்த கீரை வந்து வேகணும், அதே சமயம் அந்த கலர் மாறக்கூடாது, அந்த பச்சைத்தன்மையோடையே இருக்கணும். கலர் வந்து ரொம்ப டார்க்காக மாறக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வேக விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து கீரை வெந்துடும். ரொம்ப வந்து வேக விடக்கூடாது. இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் மல்லி விதை சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்ச தண்ணி, முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணி வந்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வந்து இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி பூராத்தையுமே நான் ஊற்றிட்டேன். இவ்வளோதான் மிச்சம் இருக்குது. அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம வந்து வடித்து வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை சூப் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இது வரைக்கும் நான் இன்னும் உப்பு போடலை. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் வந்து வீட்டிலே அரைச்சது, கடையில் வாங்கினது கிடையாது. வீட்டில் அரைக்கிற மஞ்சள் தூள் தான் இந்த மாதிரி சூப்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல பலன் கொடுக்கும். கடையில் உள்ளது வந்து அது ஒரிஜினலாக என்னங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ரெண்டாவது அதில் கெமிக்கல் வந்து சேர்த்துருப்பாங்க கலருக்காக. அதனால் எப்பயுமே வீட்டில் வந்து ஒரு 1/2 கிலோ வாங்கி காய போட்டு அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இப்போ வந்து அதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. சூடு ஏறினா மட்டும் போதும், அமர்த்திடலாம். அவ்வளோதான். இதில் வந்து லாஸ்ட்டாக மிளகு சீரகம் வந்து பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். ஏன்னா நம்ம அரைக்கும் போது சீரகம் போட்டிருக்கோம். இது வந்து நான் முட்டை பொரியல் ஆம்லேட் போடுறதுக்காக பொடி பண்ணி வச்சுருந்தது. இப்போ அதை சேர்த்துக்கலாம் மேலாப்பில். இல்லைன்னா வெறும் மிளகு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு இப்போ குடிக்கிறதுக்கு நல்லா தயாராகிருச்சு. காலையில் அந்த சூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம். கொழுப்பையும் குறைக்கும். ஹீமோகுளோபின் லெவல் வந்து நல்லா அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தால் இதை வந்து ஒரு மாதம் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடம்பு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது.
ஸோ இந்த அருமையான முருங்கைக்கீரை சூப் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. அருமையான மிளகு பூண்டு சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நெரு நெருன்னு அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாலாம் இல்லை, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு மிளகு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட வேணாம், நம்ம வதக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவே வச்சுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு, நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சூடு பண்ண தண்ணி தான் நான் சேர்க்குறேன். இப்போ ஒரு கப் ஊற்றிருக்கேன், இன்னும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து மிக்சியில் வந்து அலசி தண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். பூண்டு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உடம்புல உள்ள கொழுப்பு வந்து நல்லா கரைக்கும், ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும். டெய்லி ஒரு பூண்டு சாப்பிட்டாலே ரத்த கொதிப்பு வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலுமே பூண்டு சாப்பிட்டோம்னா நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். வெயிட் லாஸ் ஆகும், கெட்ட கொழுப்பு வந்து கரைச்சி எடுத்துரும், சுகருக்கும் நல்லது. சளி பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி சூப் வச்சு சாப்பிட்டோம்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். டெய்லி நைட்டு வந்து பூண்டு பாலில் வேக வச்சு சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். பூண்டு சாப்பிட்றது வந்து பென்சிலின் ஊசி போடுறதுக்கு சமம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அமர்த்திடலாம். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான பூண்டு மிளகு சூப் ரெடி ஆயிடுச்சு. சளி பிரச்சனை இருக்கும்போது இது வந்து காலையில் வீட்டில் உள்ளவங்களுக்கு சூடோடு கொடுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாய்க்கு வந்து நல்லா இதமாகவும் இருக்கும், சளி பிரச்சனையும் சரியாகும். சரி, இப்போ கேஸ் அமர்த்தியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டாக மேலாப்பில் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக காரமாக தான் இருக்கும். அந்த காரத்தோடு நம்ம சாப்பிடும்போது சளி பிரச்சனைக்கு நல்லாயிருக்கும்.
தொண்டை வலி, தொண்டை பிரச்சனை இருக்கையில் இந்த மாதிரி சூப் வச்சு சாப்பிட்டோம்னா தொண்டை வலியும் சரியாகும். தொண்டையில் உள்ள சளி வந்து நல்லா அறுத்து எடுத்து இந்த சூப்பு சாப்பிடும்போது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.